ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற ரெண்டு சட்டப்பேரவை தேர்தலையுமே வந்து sdpi கட்சி திமுக கூட்டணிக்கு முயற்சி செஞ்சது.
காங்கிரஸ் உட்பட கட்சிகளுக்கே தமிழ்நாட்டில் திமுகவோடு அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று சொன்னால் வெற்றி வாய்ப்பு உறுதியா என்று சொன்னால் சொல்ல இயலாது. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வாங்கி வாங்கிட்டு அவர்களுக்கு நியாயமான முறையில் எந்த நியாயமான செயல்பாடுகளையும் செய்யாமல் இருந்தால் அதை நாங்கள் விமர்சிப்போம். சிறுபான்மை மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டவர்களாக இருந்தால் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்கள வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நானூத்தி பதினாறு இயக்கங்கள் இருந்தால் நானூத்தி பதினாறு இயக்கங்களையும் நாங்க வந்து பாஜகவை எதிர்க்கிறோம் இல்லை சிறுபான்மையினருக்காக நிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த நானூத்தி பதினாறு இயக்கங்களையும் வந்து திமுக அஃபோர்ட் பண்ண முடியாது.
அத்தனை பிரச்சனைகள் நிரம்பிய ஒரு சமூகத்திலிருந்து புறப்படுகிற அரசியல் கட்சிகளுக்கு சமூக நீதி பேசுகிற நீங்கள் தானே இடத்தை தர வேண்டும். அதிமுக முஸ்லிம்களுடைய அரசியல் உரிமையை அவங்க சொந்த சின்னத்தில் வழங்கி அவர்களுக்கு அதற்கான வழியை விடுகிறது. திமுகவை பொறுத்தவரை பாஜக என்கிற அந்த அச்சத்தை காட்டி சிறுபான்மை மக்களுடைய அரசியல் உரிமையை பிடுங்குகிறது என்பதாக எடுத்துக்கொள்வோம்.
அதிமுக பத்தி பேசும்போது அந்த சிலபஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னோட நிறுத்துறாரு. திமுக பத்தி பேசும்போது சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கொண்டு வர்றாரு.
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி
அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து எத்தனை முஸ்லீம்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது?
நீங்களே சொல்லுங்களேன், எத்தனை?
சொந்த சின்னத்துல கொடுத்ததா?
அது மொத்த நிலைப்பாடு இல்ல.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எத்தனை முஸ்லீம் அமைப்புகளுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க?
ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல
இந்த கிரெடிபிலிட்டி அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துறது என்னன்னா, உங்களுடைய போராட்டங்கள் உங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் வந்து ஓட்டா ஏன் கன்வெர்ட் ஆகலை அப்படிங்கிற இடத்துக்கு தான் நான் சொன்னேன். இப்போ நீங்க வந்து பேசும்போது சொன்னீங்க, அதிமுக அப்படிங்கிறது பாஜகவையும் எதிர்க்குது, சிறுபான்மை சமூகத்தினுடைய கோரிக்கைகளையும் புரிஞ்சுக்குது அப்படின்னு. அவங்க பத்து வருஷம் தொடர்ச்சி ஆட்சியில் இருக்கும்போது சிறுபான்மை சமூகத்தினுடைய கோரிக்கைகளை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பும் போதுதான் இந்த கிரெடிபிலிட்டி அப்படிங்கிறது வரும். அது ஓட்டா கன்வெர்ட் ஆகாத சூழலும் வரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல sdpi கட்சியினால வந்து பெரிய அளவுக்கு அமமுகவுக்கு பங்களிக்க முடியலையே. ராமநாதபுரம் மாதிரியான தொகுதிகளில் வந்து அமமுக வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது அங்க அதிமுக வந்து அவர் எவ்வளவு டிடிவி எவ்வளவு ஸ்பிளிட் பண்ணியிருந்தாரோ அந்த அளவுக்கான வாக்குகள் தான் விழுந்திருந்தது. ஏன்னா பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில ராமநாதபுரம் தொகுதியில் எல்லாரும் முஸ்லீம் லீக் வாக்களிச்சு தான் நம்மளால பார்க்க முடிஞ்சதுல.
இல்ல, அதாவது அது வந்து வேற ஒரு வேற ஒரு தேர்தல் சூழல். எல்லா தேர்தல் சூழல்லையும் ஒரு சூழல்கள் இருக்கும். sdpi பொறுத்த வரைக்கும் இது களமாடுகிற எல்லா இடத்துலையும் கணிசமான வாக்குகளை நாங்களும் வாங்கியிருக்கிறோம், கூட்டணி கட்சியினருக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆனால் தேர்தல் சூழல் என்பது ஒன்று இருக்கிறதல்ல. அந்த தேர்தல் சூழல்ல டைட்டாக இருக்கிற ஒரு ஒரு சூழல்ல நம்ம அதை இடையில வந்து புகுந்து நம்மளுடைய பிரச்சாரங்களை கொண்டு சென்று வலுவாக நம்ம எடுத்து சொல்ல வேண்டியிருக்கிறது. எனவே அந்த வகையில் பார்த்தா கடந்த தேர்தலில் sdpi வாங்கிய வாக்குகளும் அதே போல் அமமுக கூட்டணி வாங்கிய வாக்குகளில் எந்த விதமான குறைபாடும் இல்லை. அமமுக வாங்கிய வாக்குகள் அதில் ஒரு குறிப்பிடத்தக்க பர்சன்டேஜ், இன்னும் சொல்ல போறாங்க ஒரு மூன்றிலிருந்து நான்கு சதவீத வாக்குகள் எஸ்டிபியினுடைய அந்த முயற்சியினால் களத்தில் கிடைத்த பிரச்சாரத்தினால் கிடைத்த வாக்குகள் என்பதில் யாரும் இன்றைக்கு வந்து மறுக்கலை. எனவே எஸ்டிபியினுடைய சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கிறது. நாங்கள் எதை இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோமோ அதுக்கு மக்கள் சரியான ரிசப்ஷனை தர்றாங்க. இன்றைக்கு வரைக்கும் எட்டு தேர்தலை சந்திச்சிருக்கிறோம். sdpi தமிழ்நாட்டில் ஐந்து முக்கிய கட்சிகளில் ஒன்றாக கடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம். ஆயிரம் இடங்கள்ல போட்டிட்டு இருக்கிறோம். ஏறத்தாழ நூற்றி ஐம்பது இடங்கள்ல நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். சரி, கோயம்புத்தூர்ல நூறு வார்டுல தொண்ணூற்றி ஏழு திமுக, இரண்டு அதிமுக, ஒரு sdpi. அப்ப எங்களுக்கு எந்த மக்கள் எங்களுக்கு தர ரிசப்ஷன்ல எந்த குறையும் இல்லை, எங்கள் மீது இருக்கிற நம்பிக்கையில எந்த குறையும் இல்லை. ஆனால் காலத்தால் தேர்தலில் ஒரு வலுவான அமை அணி அமையும் பொழுது அது அதுக்கான ரிசல்ட்டை வந்து அந்த தேர்தலில் காட்டும். அந்த வகையில இந்த தேர்தலில் அதற்கான வலுவான ரிசல்ட்டை sdpi வந்து காட்டுவோம். நாங்கள் தொடர்ந்து எங்கள் கூட்டத்தில் சொல்வது போல வரவிருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கான ஒரு உரு பிரதிநிதித்துவத்தை நாங்கள் வந்து உருவாக்குவோம் என்று சொல்லுகிற அளவிற்கு இன்னைக்கு நாங்கள் வேகமாக இந்த பிரச்சாரத்தை செய்துட்டு இருக்கோம். நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் எல்லா விஷயங்களையும் களத்தில் கணக்கில் கொண்டு செயல்படுகிற ஒரு கட்சியாக sdpi நிச்சயமாக இருக்கும்.
கடந்த இரண்டு தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ரெண்டு தேர்தலுமே தமிழ்நாட்டில் வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருந்தது பாஜக எதிர்ப்பு தான். நீங்க கேட்குறீங்க பாஜக எதிர்ப்புக்கான ஃபார்முலாவை யார் உருவாக்குனாங்கன்னா அந்த இரண்டு தேர்தலையும் யார் பெருவாரியான வெற்றியை பெற்றாங்களோ அவங்களுடைய ஃபார்முலாவை தான் மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க உருவாக்குனாங்களா இல்லையா அப்படிங்கிறது நான் போக விரும்பல.
வேறு விஷயம்.
மக்கள் ஏற்றுக்கிட்டது வந்து அவங்களுடைய ஃபார்முலாவை தான் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நான் நேரடியாகவே கேட்டேன், sdpi கட்சிக்கு வந்து ஒரு மனக்குறை இருக்கும், திமுக வந்து எங்களை கூட்டணியில சேர்த்துக்கல அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற ரெண்டு சட்டப்பேரவை தேர்தலுமே வந்து sdpi கட்சி திமுக கூட்டணிக்கு முயற்சி செஞ்சது. ஸோ திமுக வந்து எங்களை கூட்டணியில சேர்த்துக்கல, நாங்க பாஜக தான் எதிர்க்கிறோம், அவங்களும் எதிர்க்கிறாங்க, எங்களை சேர்த்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மனக்குறை எஸ்டிபிஐக்கு இருக்கா?
அப்படிலாம் ஒரு ஆதங்கமும் மனக்குறையும் பட வேண்டிய எந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை. தேர்தலுக்கு தேர்தல் ஒரு கூட்டணி போட வேண்டும் என்று கூட்டணி போட்டு வெற்றியை அடைய வேண்டும் என்பது இயல்பு. இன்னொரு ரொம்ப தெளிவான விஷயம் சொல்லுங்க, கூட்டணி இல்லாட்டால் இங்க இல்லாவிட்டால் இங்கே வெற்றி என்பது யாருக்கும் உத்தரவாதம் இல்லை. இன்றைக்கு பெரிய கட்சிகள் என்று பேசப்படுகிற கட்சிகளுக்கே, காங்கிரஸ் உட்பட கட்சிகளுக்கே தமிழ்நாட்டில் திமுகவோடு அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று சொன்னால் வெற்றி வாய்ப்பு உறுதியா என்று சொன்னால் சொல்ல இயலாது. எனவே பெரிய கட்சிகளும் கூட சிறிய கட்சிகளை எல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த வாக்குகள் எல்லாம் சேர்ந்துதான் வெற்றிக்கான வாக்குகளாக இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு மனக்குறையும் எங்களுக்கு வந்து இருந்ததில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் கொள்கையை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பாக தேர்தலை நாங்கள் பார்க்குறோம். கிடைத்தால் செய்வோம், இல்லை என்றால் அடுத்த கட்டத்தை நோக்கி என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அந்த வாய்ப்புகளை நோக்கி நாங்கள் செல்வோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு எண்ணமும் எங்களுக்கு இப்பொழுது இருந்ததில்லை. அதே நேரம் திமுகவோ DMK முஸ்லீம்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளுக்காக நாங்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தினோம். அதை ஒரு நாள் விட்டதில்லை. எந்த கூட்ட கூட்டணிக்கு இரண்டாயிரத்தி பதினாறு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு செல்லும் பொழுதே கூட கோரிக்கை இல்லாமல் நாங்கள் கூட்டணியில் செல்ல மாட்டோம் என்பதை ரொம்ப தெளிவாக இருந்தோம். பத்து முக்கியமான கோரிக்கைகள் அதில் கொடுத்து தான் நாங்கள் அதில் வந்து சேர்ந்தோம். எனவே அதே போல் அமமுகவில் போகும்பொழுது கூட கொள்கை அடிப்படையிலான சில கோரிக்கைகளை உட்கொண்டு அதை கொடுத்த பின்னால் தான் நாங்கள் வந்து சேர்ந்தோம். எனவே எப்பொழுதும் ஒரு கொள்கை அடிப்படையில் தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்கிற எங்களுக்கு எந்த எந்த ஒரு மனக்குறைவும் எங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் நிச்சயமா இல்லை. வரக்கூடிய காலங்களில் அது எல்லாவற்றையும் இல்லாமல் ஆக்குகிற விதத்தில் வெற்றியை சாதித்து காட்டும். அது சாதிச்சாச்சுன்னா எல்லாம் போயிடும். ஆனால் அதே நேரம் இப்படிப்பட்ட விமர்சனங்கள் இப்படிப்பட்ட பார்வைகள் எல்லாம் தேர்தல் காலங்களில் வருவது என்பது எளிது என்பது நாங்கள் புரிஞ்சிருக்கிறோம். அது அல்ல, மாறாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வாங்கி வாங்கிட்டு அவர்களுக்கு நியாயமான முறையில் எந்த நியாயமான செயல்பாடுகளையும் செய்யாமல் இருந்தால் அதை நாங்கள் விமர்சிப்போம். அது ஏதோ அதிமுக அணியில் இருக்கிறனால தான் விமர்சிக்கிறாங்க, அவர்களை மாநாட்டுக்கு அழைத்ததுனால தான் விமர்சிக்கிறாங்க என்று பார்க்கிற பார்வை என்பது நாங்கள் எடுத்து வைக்கிற வாதத்துக்கு சரியான முறையில் பதிலளிக்க இயலாததுடைய விளைவும் இப்படி ஒதுக்குறாங்க என்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
திமுக கூ திமுக வந்து sdpi கூட்டணியில சேர்க்காததுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு தொடங்கி வந்து நிறைய விமர்சனங்கள் sdpi சேர்ந்தவர்கள் திமுக மேல வச்சுட்டு தான் இருக்காங்க. சமூக வலைதளங்களை பார்த்தோம் அப்படிங்கிற முறையில சொல்றேன். ஆனா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக தரப்புல சொல்லப்பட்டது அவங்க அதிகமான சீட்டுகளை கேட்கறாங்க. ஏன்னா அப்பவே வந்து திமுக கூட்டணியில இரண்டு முஸ்லீம் இயக்கங்கள் இருந்தாங்க. முஸ்லீம் லீக் இருந்தது, மனிதநேய மக்கள் கட்சி இருந்தது. ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து பத்து சீட்டை கொடுத்து அதுல மனிதநேய மக்கள் கட்சி ஒரு சீட்டை திருப்பி கொடுத்துருந்தாங்க. அவங்க சீட்டு கொடுக்க ரெடியாக தான் இருந்தாங்க. sdpi வந்து அதிகமான சீட்டுகளை கேட்டாங்க, அவங்களுக்கு இணையான சீட்டுகளை கேட்டாங்க. தேர்தல்களில் போட்டியிட்டு எம்எல்ஏ பிரதிநிதி மக்கள் பிரதிநிதிகளை பெற்றிருந்த அவங்களுக்கு இணையான சீட்டுகளை கேட்டாங்க. இன்னும் வந்து திமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சி வந்து எத்தனை முஸ்லீம் இயக்கங்களை வந்து அஃபோர்ட் பண்ண முடியும்? ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் சமயத்தில் நினைக்கிறேன் ஐயுஎம்எல்னுடைய தேசிய தலைவர் அந்த காதர் மைதீன் வந்து பேராசிரியர் காதர் மைதீன் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூத்தி பதினாறு இயக்கங்கள் இருக்கு முஸ்லீம்களுக்காக தமிழ்நாட்டில் மட்டும் அப்படின்னு. ஸோ நானூத்தி பதினாறு இயக்கங்கள் இருந்தால் நானூத்தி பதினாறு இயக்கங்களையும் நாங்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிறோம் இல்லை சிறுபான்மையினருக்காக நிற்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த நானூத்தி பதினாறு இயக்கங்களையும் வந்து திமுக அஃபோர்ட் பண்ண முடியாது. ஒரு பெரிய கட்சிக்கான சிக்கலும் இருக்க தானே செய்யுது இந்த இடத்துல.
நான் இப்போ தான் நான் அதை வந்து சொல்ல வந்தேன் உங்கள்கிட்ட, ஏற்கனவே அதான் சொல்லியிருந்தேன். நீங்கள் கடைசியாக கேட்ட கேள்வியை முதல்ல சொல்லிடுறேன். சிறுபான்மை மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டவர்களாக இருந்தால் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்கள வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. அதாவது வாக்கு சதவீதம்
இல்ல உண்மையிலேயே யார் அத்தாரிட்டி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்ல. யாருக்கு எல்லாருமே வந்து எங்களுக்கு பின்னாடி தான் முஸ்லீம்கள் இருக்காங்கன்னு சொன்னா பெரிய கட்சிகள் அதிமுகவையும் சேர்த்து யாருக்கு சீட்டு கொடுக்கும்?
நான் அதை தான் சொல்ல வரேன். அது அவங்கவுங்க களத்தில் ப்ரூஃப் பண்ண வேண்டிய விஷயம். sdpi ப்ரூஃப் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே நாங்கள் முப்பத்தி ரெண்டு தொகுதியில் நின்று இந்த மாதிரியான எங்களுடைய நிலையில ரெண்டாயிரத்தி ஒம்போதுல தொடங்கின ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு வருஷத்துல முப்பத்தி ரெண்டு தொகுதியில் நாங்கள் நிற்கிறோம். கணிசமான வாக்குகளை நாங்கள் வந்து பெறுகிறோம். ஏறத்தாழ ஐந்தோ அல்லது ஆறோ இடங்கள்ல திமுக தோற்பதற்கு காரணம் எஸ்டிபியினுடைய வாக்குகள் என்பதெல்லாம் புரூவான விஷயம் தானே. நான் என்ன சொல்ல வரேன்னா, சிறுபான்மை மக்களின் மீது கண் உண்மையிலேயே கரிசனம் கொண்டிருந்தால் அவர்களுடைய அரசியல் உரிமையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க வந்து மக அவங்கள பிளவுபடுத்தி ஒருவர் வேண்டும் ஒருவர் வேண்டாம் என்று சொல்வது உங்க விருப்பமா இருக்கலாம். ஆனால் அத்தனை பிரச்சனைகள் நிரம்பிய ஒரு சமூகத்திலிருந்து புறப்படுகிற அரசியல் கட்சிகளுக்கு சமூக நீதி பேசுகிற நீங்கள் தானே இடத்தை தர வேண்டும். நீங்க தானே நியாயமான முறையில் அவங்களுக்கான அங்கீகாரத்தை தரணும். அது ஒரு பக்கம்.
தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் இருக்கு. நானூத்தி பதினாறு கட்சிகளுக்கு கொடுக்கணும்னா இங்க தொகுதியே இல்லை.
அதெல்லாம் அது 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 வந்து ஒரு ஒரு புள்ளி விவரமா இருக்கலாம். பேராசிரியர் சொன்னது ஒரு புள்ளி விவரமா இருக்கலாம். அரசியல் கட்சிகள் என்பவை எத்தனைங்கிறது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தலில் போட்டியிடுவது எத்தனை பேர், அமைப்புகள் எத்தனை வேண்டுமானா இருக்கலாம். ஆனால் தேர்தலில் போட்டியிடுவது யார்? தேர்தலில் போட்டியிடுகிற கட்சிகளுக்கு தான் நீங்கள் உரிய பிரதிநிதித்துவத்தை தர வேண்டும் என்று சொல்லி முஸ்லீம் சமூகம் சொல்லுகிறது. அதை கூட நீங்க எடுத்துட்டா அது பிரச்சனை உருவாகத்தானே செய்யும். இப்போ குறிப்பா நீங்க சொன்ன அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் எடுத்துக்கொள்வோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்து சீட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் என்ன நடந்துச்சு என்று சொன்னால் மூன்று முஸ்லீம் லீக்குகளுக்கு மூன்று மூன்று சீட்டும், அதே போல இரண்டு மனிதநேய மக்கள் கட்சிக்கு திமுக சின்னத்தில் இரண்டு சீட்டு, அஞ்சு.
மனிதநேய மக்கள் கட்சி
அந்த திமுகவிலிருந்து இரண்டு பேருக்கு மொத்தம் ஏழு சீட்டு தான், அல்லது இரண்டு அல்லது மூன்று, அப்படி நாசர் மூன்று, எட்டு சீட்டு தான் கொடுத்தீங்க.
மூன்று பேர் மூன்று பேர்
அது முந்தின தேர்தலில் பத்து, இரண்டாவது தேர்தலில் எட்டு, பாராளுமன்றத்தில் ஒரே ஒரு சீட்டு என்று சொன்னால் நீங்க எங்க முஸ்லீம்களுக்கு, நீங்கள் சிறுபான்மை மக்களுக்கு உரிய முக்கியத்துவம் தர்றீங்க? அதுக்கு சொல்லப்படுகிற காரணம் தான் எல்லா முஸ்லீம் இயக்கங்களையும் நாங்கள் சேர்த்துக்கிட்டா எங்களுக்கு நான் எங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா, எங்களுக்கு வேறு விதமான பார்வை வந்துவிடும் என்று சொன்னால் நீங்க எப்படி சமூக நீதி அரசாக இருக்க முடியும்? நீங்க எப்படி சிறுபான்மை மக்களுடைய காவலராக இருக்க முடியும்? சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் அவர் அத்தனை பேரையும் அரசியல் ரீதியிலும் அங்கீகரித்து அவர்களை கைதூக்கி விட வேண்டுமா வேண்டாமா? இந்த இடத்துல தான் அதிமுக பார்க்கணும். இரண்டாயிரத்தி பதினொன்னுல சொந்த சின்னத்துல அவர்கள் வந்து மூன்று சீட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க, அதுல இருவர் வெற்றி பெறுகிறார்கள் என்பது தெரியும். அதுதான் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா இருக்கு. அப்படி பார்த்தால் அதிமுக முஸ்லீம்களுடைய அரசியல் உரிமையை அவங்க சொந்த சின்னத்துல வழங்கி அவர்களுக்கு அதற்கான வழியை விடுகிறது. திமுகவை பொறுத்தவரை பாஜக என்கிற அந்த அச்சத்தை காட்டி சிறுபான்மை மக்களுடைய அரசியல் உரிமையை பிடுங்குகிறது என்பதாக எடுத்துக்கொள்வோம். எனவே இது சொல்லப்படுகிற இந்த குற்றச்சாட்டு முஸ்லீம் சமூகத்துடைய அரசியல் உரிமையை புரிந்து கொள்ளாத என்ற விளைவாக, அல்லது வேண்டாம் வேண்டாம் உங்களுக்காக நீங்க குரல் எழுப்பக்கூடாது, உங்களுக்கு நாங்க தான் குரல் எழுப்புவோம் என்று சொல்லுகிற அந்த மோசமான வஞ்சக எண்ணத்துடைய விளைவாக தான் நான் இதை நான் வந்து கருதுகிறேன்.
இல்ல, nellai mubarak அவர்கள் வந்து அதிமுகவின் அதிமுகவை பத்தி பேசும்போது அந்த சிலபஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னோட நிறுத்துறாரு. திமுக பத்தி பேசும்போது சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் கொண்டு வர்றாரு.
இல்ல இல்ல ரெண்டாயிரம்
அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து எத்தனை முஸ்லீம்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது?
நீங்களே சொல்லுங்களேன், எத்தனை?
சொந்த சின்னத்துல கொடுத்ததா?
அது மொத்த நிலைப்பாடு இல்ல.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எத்தனை முஸ்லீம் அமைப்புகளுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க?
ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினாறுல அதெல்லாம் உங்களுக்கு அதுக்குள்ள இருக்கிற அரசியல் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஏன் வந்து மொத்தமும் எல்லாருக்கும் சொந்த சின்னம் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே சின்னம் என்று எடுத்தார்கள் என்கின்ற முடிவு தெரியும். அது எல்லா கூட்டணியிலையும் அது வந்து தொடர்ந்தது. எனவே அதல்ல விஷயம். சொந்த சின்னத்தில் கொடுத்தது என்பது ஒரு கூடுதல் அங்கீகாரம். ஆனால் முஸ்லிம்களுடைய உரிமையை, அரசியல் உரிமையை மீட்டெடுத்தது, துவங்கியது எல்லாம் அதிமுக தான் சொல்றேன். இதுல என்ன மறைமுகம் இருக்க வாய்ப்பு இருக்குது? கொடுப்பாங்க, கொடுத்து தோக்கடிச்சாங்களா இல்லையா? பல இடங்கள் நடந்துச்சா இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் மாயாவரம் தொகுதியில, மயிலாடுதுறை தொகுதியில் என்ன நடந்தது என்பது அப்போ உள்ள வேட்பாளர்கள் சொன்னார்களா இல்லையா? மொத்தத்தில் நீங்க நீங்க உங்களுக்கே நன்றாக தெரியும். கூட்டி கழிச்சு பார்த்தா திமுக என்பது சிறுபான்மை முஸ்லிம்களுடைய பெயர்களை சொல்லும், வாக்குகளை வாங்கும், ஆனால் அவர்களுக்கான உரிய அங்கீகாரத்தை, மரியாதையை அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு பொழுது அந்த வாய்ப்பை தந்ததில்லை. ஆனா அதிமுக எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து அதற்கான வாய்ப்புகளை தந்திருக்கிறது என்பதாகத்தான் நான் கருதுகிறேன். அதற்கான புள்ளி விவரங்களை தேவைப்பட்டால் விரிவாக என்ன செய்யலாம், இன்னொரு இதுல வந்து நம்ம வந்து பேசலாம்.
இல்ல, அதிமுகவினுடைய வேட்பாளர் பட்டியல் அவங்க வந்து கொடுத்த பிரதிநிதித்துவம், அமைச்சரவையில கொடுத்த இடம் அப்படிங்கிறது தொடர்பான விமர்சனங்கள்லாம் வந்து காலம் காலமாக உண்டு. நம்ம நிகழ்ச்சியினுடைய கடைசி பகுதி கொண்டோம்.
ஏங்க அதுல நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்க அப்படி சொல்லி முடிக்கிறதா இருந்தா இன்னொரு விவரத்தை சொல்ல முடியும். தமிழ்நாட்டுல ஒரே ஒரு அமை ரெண்டு அமைச்சர் கொடுத்தாங்க. இப்போ ஆவடி நாசர் எதற்காக அதிலிருந்து நீக்க வேண்டும்? அது தொடங்கும் பொழுதே ஒரு அமைச்சரவையிலிருந்து ஒரு ஒரு ஆக்ஷன் எடுப்பது போல ஒருவரை நீக்குகிறார்கள். அதுக்கு ஒரு முஸ்லீம் சிறுபான்மை பிரதிநிதித்துவம் தான் கிடைச்சதா? சரி வேண்டாம், இன்றைக்கு அவர்களை ஒரு ஏதோ ஒரு சில காரணங்களால் எடுத்தாலும் கூட இன்னொருவருக்கு அதற்கான வாய்ப்பு வழங்கத்தானே செய்யலாம். ஏறத்தாழ ஆறு மாசமும் ஒரு வருஷமும் ஆச்சு, இதுவரைக்கும் முஸ்லீம்களுடைய அமைச்சரவை பிரதிநிதித்துவம் என்பது இல்லாமல் தானே இருக்கிறது. அவர்கள் வந்து என்ன வேலை செய்யறாங்க செய்யலங்கிறது வேற விஷயம்.
ஒருத்தர் இருக்காரு, மஸ்த் மஸ்தான் இருக்காரு.
ஒருவர் தான் சொல்றேன், ரெண்டு பேர்ல ஒருவர் எடுத்துட்டாங்க. நான் கேட்க வர்றது என்னன்னு கேட்டேன்னா, அவர்கள் எப்படி பணி செய்கிறார்கள் என்பது வேறு. ஆனால் அரசியல் கட்சிகள், பெரிய கட்சிகள் எல்லோருமே முஸ்லீம்களுடைய பிரதிநிதித்துவத்தை அவர்கள் வழங்க வேண்டும். அதில் குறிப்பாக கொடுத்துட்டு எடுத்த மாதிரி எத்தனையோ அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்கு. ஆனால் ஆவடி நாசர் தான் அதில் முதல் பலிகடா என்பது எந்த வகையில நியாயம் என்பதாக எனக்கு தெரியல.
எஸ்டிபிஐனுடைய மாநாடு அதிமுகவுக்கு வாக்குகளாக கன்வெர்ட் ஆகுமா? இதுதான் கடைசி கேள்வி.
மாநாடு இல்லைங்க, SDPI எங்க இருக்குதோ அங்கே அது இது வரைக்கும் வரலாறு வந்து மாநாடை தாங்க கண்ணு இது ஓட்டுகளாக்கத்தாங்க இது வரைக்கும் மாறி இருக்கு. எங்கேயாவது ஓட்டு குறைஞ்சிருக்கா? நாங்கள் நிற்கும் பொழுது எங்களுக்கு எந்த ஒரு ஓட்டு குறைவு இல்லை. எங்களுடைய உயரத்தை அனுசரித்து மக்கள் வந்து எங்களுக்கு ஒரு கண்ணியமான வாக்குகளை எங்களுக்கு தந்தாங்க. அமமுக கூட்டணியோடு இருக்கும் பொழுதும் எங்களுக்கு அதற்கான கணிசமான வாக்குகள் எங்களுக்கு கிடைத்தது. வரவிருக்கிற தேர்தலை பொறுத்தவரை சிறுபான்மை மக்களை, எங்க மாநாடு முடிஞ்ச உடனே வந்த விவாதத்தை பாருங்களேன், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் யாருக்கு, திமுகவிற்கா அதிமுக அதிமுகவிற்கா என்கிற விவாதத்தை நாங்க தொடங்கி வச்சிருக்கோமா இல்லையா? இது நிச்சயமாக ஒரு பெரிய சலனத்தை அல்ல, ஒரு பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கு. சிறுபான்மை மக்களுக்கு உண்மையிலேயே செயல்படக்கூடியவர்கள் யாரோ அவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும். பாஜக என்கிற பூச்சாண்டியை மட்டும் காட்டி நம்முடைய அரசியல் உரிமையை விட்டு கொடுக்க கூடாது என்கிற ஒரு விவரத்துக்கு இன்னைக்கு வந்து சிறுபான்மை மக்கள் வந்திருக்கிறாங்க. அதே போல SDPI வெறும் முஸ்லீம்களுக்காக மட்டுமல்ல, முஸ்லீம்களுக்காக, கிறிஸ்தவர்களுக்காக, தமிழ்நாட்டை பாதிக்கிற எல்லா மக்களுக்குமாக சேர்ந்து SDPI வந்து குரல் எழுப்பியிருக்கிறது. அந்த அடிப்படையில் எஸ்டிபிஐயுடைய அந்த குரல் வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்கிற அந்த குரல் வெல்லட்டும் தமிழகம் என்பதாக மாறியிருக்கிறது, வெல்லட்டும் SDPI என்பதாக மாறியிருக்கிறது. வலுவான ஒரு ஒரு செய்தியை நாங்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு சொல்லியிருக்கோம் இந்த மாநாட்டில்.
அதிமுகவுக்கு உங்களுடைய கட்சியினுடைய வாக்குகள் எந்த அளவுக்கு மாறுது அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகளுக்கு முன்னாடி பேசலாம்.
நிச்சயமாக நிச்சயமா நன்றி.
உங்களுடைய இணைவும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.